அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளை 7402வது நிகழ்வு துவங்குறது திருக்குறள். 903வது திருக்குறளை சிந்திக்க இருக்கிறோம். எந்த திருக்குறள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இல்லால், அதாவது ஒரு பெண்வழிச்சேரல் என்ற அதிகாரத்தில் மூன்றாவது திருக்குறள். வள்ளுவர் என்ன சொல்றார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பெண்வழிச்சேரல்ல மூன்றாவது திருக்குறளை பார்த்துட்டு வந்துடலாம். அதற்கு முன் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்துள்ள தமிழால் நிறுவனத்தின் தலைமை செயலாளர் வாழும் வரலாறு நம்முடைய சுப்பிரமணியம் ஐயா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் தங்கமங்கை அன்பு ஆனந்தி அவர்கள், கூட்டு மாவட்ட ஆளுநர் வாழும் வரலாறு கோபால் ஐயா அவர்கள் மற்றும் இணைய மொழியாக இணைய பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். திருக்குறள் இது முதல்ல பெண்வழிச்சேரல் எதை பற்றி பேசவில்லை என்றால், பரத்தமை ஒழுக்கத்தை பற்றியோ இல்ல பொருள்சார் பெண்களை பற்றியோ அவர்கள் பேசவில்லை என்பதை நான் தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். பெண்வழிச்சேரல் வந்து தனக்கு அதிகாரமுடைய பெண்களை பற்றி மட்டுமே பேசுகிறது. குறிப்பா மனைவி, காதல் இப்படி கூட எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த இடத்துல மட்டும்தான் நம்ம அதை பார்க்கணுமே தவிர அதிகாரமற்ற பெண்களை பற்றி, உரிமை இல்லாத பெண்களை பற்றி அவர்கள் பேசவில்லை. அன்பில்லாத பெண்களை பற்றி அவர்கள் பேசவில்லை. காதலை பற்றியே பேசுகிறார்கள், உரிமையுடைய காமத்தை பற்றி பேசுகிறார்கள். ஆனால் எதை பற்றி பேசவில்லைன்னா பொருள் சார்ந்தவற்றை பற்றி இங்கே பேசவில்லை. மீண்டும் தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். நம்ம சரஸ்வதி அம்மையார் கூட நேற்று ஒரு அந்த திருக்குறள் இரண்டாவது திருக்குறளுக்கு அப்புறம் அவங்க போய் நிறைய இதை இது பண்ணி அது சார்ந்த கருத்துக்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு பார்ப்போம். ஆனா இந்த திருக்குறள் எதை பற்றி பேசுறாங்க அப்படின்னு பார்த்துருவோம். இல்லாள்கண் தாழ்ந்த இயல்பின்மை.
இல்லால் கண் தாழ்ந்த இயல்பின்மை எஞ்ஞான்றும் எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணுதரும் அப்படின்னு இங்க பேசுறாங்க. என்ன பேசுறாங்க? அதாவது ஒவ்வொரு இதுலயும் என்ன பேசுறாங்க அப்படின்னா, ஒவ்வொருவரும் நிறைய அவங்கவுங்க வாழ்க்கை அனுபவங்களில் அவங்கவுங்க இதை பத்தி பேசுறாங்க. ஒரு ஒரு உரையாசிரியர் என்ன எழுதுறாருன்னா, மனைவியிடத்தில் தாழ்ந்து நடக்கும் இழிந்த தன்மை. இன்னொரு உரையாசிரியர் என்ன சொல்றாரு, மனைவியிடம் பயந்து அது பணிந்து போகும் பயம். இந்த இடத்துலதான் அவங்க எழுதுறாங்க. இந்த மாதிரி எழுதும் போது இதையெல்லாம் எது இல்லை அப்படின்னா, மனைவியிடத்தில் பயந்து அதாவது பணிந்து போவது, மனைவி சொல் கேட்பது, அது வந்து நல்லவர்களுடைய செயலாக இல்லை. அது வந்து சான்றோர்கள் இல்ல சிறந்தவர்கள் முன்னாடி அது வெட்கப்பட வேண்டிய செயல். இதுதான் இந்த திருக்குறளுடைய பொருளாக அவர்கள் எழுதியிருக்கிறார். சரி, வைத்துக் கொள்வோம், வள்ளுவர் அதையே சொல்கிறார் என்றால், இப்ப முன்னாடியே சில திருக்குறளை நம்ம பேசியிருப்போம். அந்த மாதிரி வந்து ஒரு அப்பனா ஒரு ஆண் என்ன சொல்றதுன்னா, பெண் அடிமைத்தனத்தைத்தான் வள்ளுவர் பேசுகிறாரா அப்படின்ற ஒரு சந்தேகம் வந்துடுது. இதை நம்மளால ஏற்க முடியல இல்ல. இந்த செயல்பாடுகள் எப்படி நம்ம ஏற்றுக்கொள்வது? ஒரே நிமிஷம் வந்துடும். இப்ப ஒரு ஒரு தன்னை நம்பி வந்த மனைவி, தனக்காகவே வாழக்கூடிய மனைவி, இந்த காலத்தை கூட விட்டுருங்க. இந்த காலத்துல அந்த காலத்துல ஒரு கணவன் இறந்துட்டா உயிரை கொடுக்கக்கூடிய மனைவி, அந்த மனைவி கிட்ட போய் கொஞ்சம் இறங்கி போறதுல என்ன தவறு அப்படின்றத எனக்கு ஒன்றும் புரியல. மனைவியிடம் விட்டு கொடுத்து போவது என்ன தவறு அப்படின்றது எனக்கு சுத்தமா புரியல. இவங்க என்ன சொல்றாங்க, மனைவியிடம் தாழ்ந்து செல்வது, தாழ்ந்து போவது வந்து ஒரு சான்றோன்மை இல்லை அப்படின்றத பத்தி பேசுறாங்க. அப்ப நான் எப்படி அதை பத்தி அவங்க பேசலாம் என்று எனக்கு இன்னும் புரியல. ஏன்னா ஒரு தனக்காகவே தன்னை நம்பி வந்த மனைவி இன்னைக்கு இருக்கிற மாதிரி கிடையாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க, அந்த காலத்துல தொலைத்தொடர்பு கிடையாது. பெத்தவங்களை விட்டு பிரிஞ்சு வந்தா எத்தனை வருஷம் கழிச்சு அவங்க பார்க்க போறாங்க, சொந்தக்காரங்களை பார்க்க போறாங்கன்னு தெரியாது. அதே ஊர்ல இருந்தாலே போய் பார்க்காத பெண்கள் இருந்தாங்க. ஆனா அப்படிப்பட்ட இடத்துல தனக்காகவே வாழ்ந்து தனக்காகவே உயிரை விடக்கூடிய மனைவியாக இருந்தவர்கள் போய் நம்ம வந்து குறைஞ்சு போறோம், அதாவது நம்ம இறங்கி போறதோ இல்ல தாழ்ந்து போறதே தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்வேன். அவங்கள்ட்ட பணிந்து போவது எப்படி தவறாகும், இதை எப்படி வள்ளுவர் இதை பேசலாம் அப்படின்றதுதான் என்னுடைய எண்ணங்களாக இருக்கிறது. அதே நேரத்துல இந்த வார்த்தைகளுக்கு நம்ம இப்படித்தான் பொருள் எடுத்துக்கணுமா? இல்லாள்கண் தாழ்ந்த இயல்பின்மை. அப்ப நான் இயல்புன்னு பேசலையே, இயல்பின்மை தானே பேசுறாரு. அப்ப நான் ஒரு தன்னுடைய மனைவியிடம் என்ன சொல்றது, வீரம் காட்டாத ஆண் அப்படின்னு தானே அது பொருளை எடுத்துக்கணும். தன்னுடைய மனைவியிடம் மூர்க்கத்தனத்தை காட்டாத, தன் மனைவிக்கு முழு சுதந்திரத்தை, அதை பேச்சுரிமை, முடிவெடுக்கக்கூடிய உரிமையை கொடுத்த கணவன் என்று தானே எடுத்துக்கொள். இயல்பின்மை தானே பேசுறாரு. ஆனா உரையாசிரியர்கள் ஏன் இயல்புன்னு பேசுறாங்க? தாழ்ந்த இயல்பு எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணுதரும், அவமானத்தை தரும்னு சொன்னாங்க. ஆனா இயல்பின்மை அப்படின்றது வேற இல்ல. இப்ப மனைவியை அடிக்கிறவன், மனைவிய கொடுமைப்படுத்துறவன், மனைவியை அசிங்கப்படுத்துறவன், இவங்களை பத்தி தானே வள்ளுவர் பேசியிருக்கிறதா எடுத்திருக்கணும். ஆனா உரையாசிரியர்கள் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இது பெண்களை மேலும் அடிமைப்படுத்தக்கூடிய செயலாகவே அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். மேலும் பெண்களை வந்து இழிவுபடுத்தக்கூடிய செயலாகவே, ஒரு கல்யாணம் ஆகி ஒரு ஆணை கல்யாணம் பண்றது அவ்வளவு கொடுமையான செயலா ஒரு பெண்ணுக்கு அப்படின்ற மாதிரியான நம்மளை சிந்திக்க தூண்டுகிறார்கள் என்பதை சொல்லி, இந்த அதாவது வள்ளுவர் தவறாக எழுதினார் என்று நான் சொல்லவில்லை. ஏன்னா இந்த திருக்குறள்ல இருக்கக்கூடிய வாக்கியங்களுக்கு சரியான பொருளை எடுத்துக்கொண்டால் வள்ளுவர் தவறாக சொல்லவில்லை. ஆனால் உரையாசிரியர்கள் தவறாகத்தான் எழுதுகிறார்கள். அவர்களுடைய பெண்ணடிமைத்தனத்தை அவங்க வந்து மனைவி கிட்ட தாழ்ந்து போறத கேவலமா நினைக்கிறாங்க, அவங்களுடைய கெட்ட குணங்களை உரையில் வெளிப்படுத்துகிறார்கள் என்று என்னுடைய கருத்தை சொல்லி இந்த சிந்தனையை இங்கே நிறைவு செய்கிறேன். முதல்ல தலைமைச் செயலாளரை அழைக்கிறேன்.
வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் கவின்கலை வேந்தர் ஐயா அவர்களுக்கும், தமிழால் இணைவோம் துணைத் தலைவர் தங்கமங்கை மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற வாழும் வரலாறு கோபாலையா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் கவிஞர் நெல்லை அன்புடன் ஆனந்தி அவர்களுக்கும், என் இணைய வழியிலே பார்த்து கொண்டிருக்கின்ற அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் சொல்லுவது போல இந்த பெண்வழிச்சேரல் என்ற நிலையிலே உரையாசிரியர்கள் அத்தனை பேருமே, இளங்குமரனாரை தவிர்த்து அத்தனை பேருமே பெண்ணுக்கு எதிரான ஒரு கருத்தாகத்தான் அங்கே அந்த கருத்தை அங்கே சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இளங்குமரனார் மட்டுமே அதை வேறு ஒரு பொருளிலே எடுத்துக்கொண்டு, அதாவது ஆணுக்கு பெண் உதவி செய்வதிலே என்ன தவறு, இந்த நிலையெல்லாம் கொண்டு இன்னைக்கெல்லாம் மாறிடுச்சு, நிலைமை மாறிடுச்சு. அந்த காலத்துல இன்னைக்கு அலுவலகத்துக்கு ரெண்டு பேரும் போறாங்கன்னா ரெண்டு பேரும் வீட்டில் வேலை செஞ்சா என்ன தப்பு, மனைவிக்கு கணவன் உதவி செய்வதில் என்ன தவறு இருக்கிறது? அது முழுவதுமாக பெண்ணே அந்த சமையல் அறையில் இருக்கணுமா, மற்ற வேலைகளெல்லாம் எல்லா குடும்பத்தில் உள்ள பொறுப்பெல்லாம் பெண்ணே பார்க்கணுமா, ஏன் அந்த கணவன் மனைவிக்கு உதவி செய்யக்கூடாது? இந்த எண்ணத்திலே இருவரும் இணைந்து இருப்பதுதான் இல்லறம் என்ற ஒரு சூழ்நிலையிலே வள்ளுவர் கருதி இருப்பதாக அந்த குறள்களுக்கெல்லாம் விளக்கத்தை முதுமுனைவர் இளங்குமரனார் அவர்கள் கொடுத்திருக்கிறார். அது ஐயா சொல்லுகின்ற வழிக்கு அது சரியாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் அவர் அதை பார்த்த பார்வை அப்படித்தான். ஏன்னா வள்ளுவர் எந்த இடத்திலும் பெண்ணை தாழ்த்தவில்லை, பெண்ணை அடிமைப்படுத்த வேண்டும் என்று நினைக்கவில்லை. அதனால் அப்படி நினைத்திருந்தால் இந்த முதலிலே அந்த மாண்பு அந்த இதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டார். இல்லற வாழ்வு, அந்த இல்லறத்தினுடைய மாண்பை எல்லாம் அவர் சொல்லியிருக்க மாட்டார். அங்கே எப்படி பெண்ணுக்கு எவ்வளவு பெருமை தர்றாரு அப்படிங்கிறதையும் நாம் அதை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதை அந்த வேற இடத்துல அது மாதிரி வராது. இவ்வளவும் சொல்லிய வள்ளுவர் இங்கே பெண்ணை குறைத்து மதிப்பிடுவாரா என்ற, பெண்ணுக்கு அடிமையாக இருக்கு, பெண்ணை அடிமையாக இருக்க வேண்டும், பெண் பேச்சை கேட்கக்கூடாது என்ற சூழ்நிலையை சொல்லியிருப்பாரா என்று சொன்னால் இல்லை. உரையாசிரியர்கள் தவறாக பொருள் கொண்டு அதை அப்படியே கொண்டு வந்து விட்டார்கள் என்பதுதான் உண்மை. வாழ்த்துக்கள் ஐயா, நன்றி.
நன்றிங்க, நன்றிங்க, மகிழ்ச்சிங்க, சிறப்பு. ஏன்னா நேரடி பொருள் அதுதாங்க வருது. அதுல வந்து அவர் தவறாக அந்த வார்த்தைகளை அப்படியே, அதாவது இயல்பின்மை தான் பேசுறாங்க, இயல்பு இல்லாத தன்மை, அதாவது இல்லாத இடத்தில் தாழ்ந்த இயல்பின்மை, இல்லால் கண் அவங்ககிட்ட வந்து தாழ்ந்து போகக்கூடிய இயல்பு இல்லாதவர்கள், பணிந்து போகாதவங்க, பெண்களை மதிக்காதவர்கள் அப்படின்னு நம்ம அப்படின்றத அவங்க என்னாலும் மற்றவங்க பெரியவங்க கிட்ட நாண வேண்டும் அப்படின்னு தான் பேசுறாங்க. ஆனா உரை எவ்வளவு மோசமா எழுத வேண்டுமோ அவ்வளவு மோசமா எழுதிட்டாங்க. நம்ம இப்ப கோபால் ஐயா அவர்களை அழைக்கிறேன். ஐயா வாங்க ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேர் இயக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்புறு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், எங்களுடைய நல்ல வழிகாட்டி பெருமைக்குரிய சிந்தனைக்கு சொந்தக்காரர் எங்களுடைய தலைமைச் செயலர் ஐயா அவர்களுக்கும், பன்னாட்டு இயக்குனர் அமெரிக்க வாழ் தமிழர் அன்புடர் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும், மேலும் இணைப்பில் இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நேற்றைக்கு முதல் நாள் திருக்குறளை பற்றி பேசுகிற போது உரையாசிரியர் வழி நின்று பேசிய காரணத்தினால் என்னுடைய கருத்து தவறாகவே பின்பற்றப்பட்டிருக்கிறது என்பதை இன்று உணர்ந்தேன். இப்ப வேலை முடிஞ்சிருச்சு, இல்லை இது கூட்டம் முடிஞ்சிருச்சுன்னா அதோட நம்ம வச்சிருக்கோம். அதுக்கு அடுத்து மேலும் மேலும் படிக்கணும் அப்படிங்கிறது இன்றைக்கு நான் உணர்ந்திருக்கிறேன். அந்த வகையிலே பெண்வழிச்சேரல்ங்கிற தலைப்பையும் உரையாசிரியர்கள் சொன்ன உரை கருத்துக்களையும் எடுத்துக்கொண்டு பேசுகிற போது முழுமை பெறவில்லை. இந்த அதிகாரத்துக்கு மட்டும், இந்த அதிகாரத்துக்கு மற்ற எல்லாத்துக்குமே நம்ம முழுமை இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா உரையாசிரியர்களே கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கானவர் இருக்கிறாங்க. இன்னும் கணக்கிட்டு பார்த்தா ஆயிரக்கணக்கானவர் எழுதியிருக்கலாம், உரை எழுதியிருக்கலாம். அந்த வகையிலே இந்த குரட்பாவுக்கு நேரடியான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தா, இல்லால் கண், இல்லால் இல், எதை எடுத்தாலும் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்றதுனால இல்லால் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க பட்டிமன்றத்தில். அது ஏற்புடையது இல்லை. இந்த வெளியில பேசுறவங்க எது சரியோ அதை சொல்லணும், இல்லாட்டி பேசாமையாவது இருக்கும். அது ஒன்றும் தப்பே கிடையாது. இப்ப நம்ம நிறுவனர் வந்து தொடக்கத்துல ஒரு வரையறை செய்து விட்டார், இந்த பெண்வழி சேரல்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டார். ஆனா இது சாதாரணமா எடுத்துக்கொண்டு ஒரு கட்டுரையில் உள்ள தொடராக பார்க்கின்ற போது பெண்வழி சேர்ந்தால் எத்தகைய தீங்கு விளையும் என்பதாகத்தான் கருதப்படுகிறது. அதைத்தான் வச்சுக்கிட்டு நம்ம இது வரைக்கும் பேசுனது, நாம் பேசுனது, மற்றவங்களை பத்தி நம்ம குறை சொல்லணும். ஆனால் இல்லாள்கண் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணி இருக்காங்களே, அவங்க கண்ணுனா இடம், ஏழாம் வேற்றுமை உருபு, தாழ்ந்த இயல்பின்மையின் தாழ்ந்து நடத்தற்குரிய இயல்பை கொண்டிருக்கக்கூடியவன் எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணத்தகும். அங்கே தாழ்ந்து போறது ஒண்ணும் தவறு இல்லை. அப்படி போறவர் வந்து நல்லவர் நடுவே செல்வத்திற்கு நாணத்தை கொடுக்கும். நல்லவங்க நடுவுல செல்லுகின்ற போது பெரிய நாணத்தை கொடுக்கும்னு சொல்றாங்க. அது பொருள் சரியா புரியல, அது நல்லாவும் இல்லை. பெண் வந்து வீட்டுல இருக்கக்கூடிய மனைவி பல பேர் இருக்கிறாங்க, துணை இது அம்மா இருக்காங்க, அத்தை இருக்காங்க, கூட பிறந்த சகோதரிகள் இருக்காங்க, மனைவி இருக்காங்க. இப்ப மனைவிகிட்ட ஒரு தாழ்ந்த, இப்ப அவங்க காலில் விழுந்து வணங்கணும்னு நம்ம நினைக்கிறோம். ஏன் நம்ம காலில் விழுந்து வணங்கினா என்ன தவறு? சக உயிர் தானே. எதுக்கெடுத்தாலும் அப்படியே ஆணடிமை, ஆண் சமுதாயம் தான் உயர்ந்தது, பெண் சமுதாயம் தாழ்ந்தது என்று சொல்லி ஒவ்வொருத்தருமே நிறுவி நிறுவி மனசுல நிறுத்தி நிறுத்தி செயல்பட்டு இன்றைக்கு அந்த தலைப்பையே வேறு விதமாக திருப்பி விட்டார் என்றுதான் நான் கருதுகிறேன். இது என்னுடைய நிலையில சரியா இருந்தது. ஆனால் கொஞ்சம் தொடக்கத்துல சொன்ன கருத்தை வைத்து நான் என்னை மாற்றிக்கொண்டேன். இல்லாள்கண் தாழ்ந்த இயல்பின்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணத்தகும்.
அந்த நல்லவங்க இருக்காங்களே, அவங்க வழியில போற போது நாணத்தை கொடுக்கும். ஆகையால இல்லத்துல நம்ம சரியாக செயல்பட்டு இருப்போமே ஆனால் அந்த நாணம் தென்படாது. நல்ல வழியிலே போய் சேரலாம், நன்றாகவும் இருக்கலாம், இருவரும் மன அமைதியோடு வாழலாம் என்பதற்கெல்லாம் இங்கே அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை மட்டும் சுட்டிக்காட்டி இன்றைய சிந்தனைகளை சொல்லி அதை தெளிவுபடுத்திய நம்முடைய நிறுவனர் மற்றும் தலைவர் அவர்களுக்கு பணிவான வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி ஐயா, நன்றி ஐயா. திலகா அம்மா சேர்ந்து இணைந்திருக்கிறாங்க. நன்றிம்மா, வாழ்த்துக்கள்மா. ஐயா நிறுவனர் ஐயா, நான் முடிச்சுட்டேன்.
ஐயா நீங்க பேசுறது கேட்டுச்சுங்க ஐயா. நிறுவனருக்கு ஏதோ இணைப்பு சோதனையான்னு தெரியல.
மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. சிறப்பு.
வேண்டாங்க வேண்டாங்க.
அடுத்ததாக ஐயா சிறப்புங்க, நன்றிங்க நன்றிங்க. அடுத்தது அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறேன், வாங்க.
நன்றி ஐயா.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும் நம் அவையை அலங்கரிக்கும் தலைமைச் செயலர் சுப்பிரமணியம் ஐயா மற்றும் வாழும் வரலாறு கோபாலையா உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். அருமையான ஒரு திருக்குறள். நீங்க முதல்லயே தெளிவா சொல்லிட்டீங்க எந்த மாதிரியான பெண்களை பற்றி வள்ளுவர் பேசியிருக்க கூடும்னு. ஏன்னா இந்த உரையாசிரியர்கள் எல்லாமே இப்போ பிற்பாடு வந்தவங்க தான். ஒவ்வொருவர் தான் எண்ணியதைத்தான் அவங்க வந்து உரையா கொடுத்திருக்கிறாங்க. அவரவர் மனசுல என்ன வந்துச்சோ அதான் கொடுத்திருக்கிறாங்க. அது பெண்ணடிமையை முன்னிறுத்துவதாகத்தான் நிறைய இருக்குதுங்கிறத நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப நீங்க பேசும் பொழுது ரொம்ப ஒரு விஷயம் தெளிவா இருக்கு. நீங்க அழகா சொல்லிட்டீங்க. ஒரு மனைவி தன்னுடைய வாழ்க்கையோடு தொடர்புடையவள், தன்னுடைய முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு ஜீவன், அவர்களிடம் பணிந்து செல்வது அப்படிங்கிறது வந்து அங்க வந்து அடிமைப்பட்டு காலில் விழுறது, நம்ம ஐயாவே சொன்னாரு, காலில் விழுந்து வணங்குறது கிடையாது. அவர்களிடம் பணிந்து போவது, அவர்களை அரவணைத்து செல்வது, அப்படிப்பட்ட நல்ல குணம், அதுதான் ஆண்மை. அப்படிப்பட்ட ஆண்மை குணம் இருப்பவருக்கு ஆண்டோர் சான்றோர் இருக்கக்கூடிய சபையில என்னைக்குமே நாணி நிற்கக்கூடிய நிலை வராது அப்படிங்கிறது தான் பொருத்தமான ஒரு பொருளாக இப்ப எனக்குமே தோணுது. உண்மையிலேயே வள்ளுவம் வந்து நிச்சயமாக பெண்களை குறைத்து பேசி இருக்காது அப்படிங்கிறதான் நானும் பரிபூர்ணமா நம்புறேன். இதை ஒரு நல்ல கோணத்துல பெண்வழி சேரல்னாலே பெண்கள் வந்து குடும்பத்தினுடைய கண்கள் மாதிரி, அப்ப அவர்களோடு தொடர்ந்து சேர்ந்து அந்த குடும்பத்தை நல்வழிப்படுத்தி நடத்திட்டு போகணுங்கிறது தான் வள்ளுவத்தோட எண்ணமாகவும் இருந்திருக்க முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாகவும் இருக்கு. இதை ஒரு அருமையான கோணத்தில் எடுத்து செல்லும் தங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கமும் வாழ்த்து.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி, சிறப்பு. அடுத்ததாக நல்லது, மகிழ்ச்சி. அனைவருக்கும் வணக்கம். ஐயாக்கள், ஒரு நிமிஷம். நம்முடைய
அதாவது வள்ளுவர் அவர் சொல்லும் போது அந்த கொடுமையான பெண்கள் சில பேர் அவர் காமிக்கிறார்.
சுப்பிரமணியம்
அவங்களைத்தான் அவர் சொல்றாரு தவிர இந்த ஔவையாரெல்லாம் அவர் காமிக்க, ஔவையார ஒருத்தன் வந்து வீட்டுக்கு விருந்துக்குன்னு கூப்பிட்டு போறேன், அவனை வெளியே வச்சுட்டு பொண்டாட்டி மனைவிட்ட போய் கெஞ்சிறேன். ஆக அவன் முடியாதுன்னு சொல்லி அவ இது பண்ணிடுறான்.
இல்லையா, அவரு பொதுப்படையா பேசிட்டாருங்கய்யா.
இப்படிப்பட்ட அதான் இப்படிப்பட்ட
அதாவது இல்லாள் அப்படின்ற வார்த்தைக்கு வேற, அவர் கொடிய இல்லாள்னு பயன்படுத்தியிருந்தாருன்னா வேற.
ஆமா ஆமா.
ஏன்னா நம்ம அவர் இதைத்தான் சொல்லியிருப்பாரோன்னு நினைக்கிறோம். ஆனா பொதுப்படையா உரையாசிரியர்கள் எழுதுறது அதைத்தானே இப்ப நிறைய பேர் கடைபிடிக்கிறாங்க. அதாவது
அதாவது அவரு செங்கோன்மையை பாராட்டிய அவர் கொடுங்கோன்மையை கண்டித்த வள்ளுவர் அப்படிங்கிறார். அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அந்த இதுல சொன்ன இருமண பெண்டியர்கள் தவறு புலை கொலை சங்கச்சான்றோர் வழியும் அவருக்கு முந்தைய இலக்கண தொல்காப்பியர் வழியும் முன்னாடி இருந்திருக்காங்க. ஆக அதை வச்சுக்கிட்டு தான் இப்போ அந்த வரைவன் மகளிருங்கிறத மகளையும் பெண்வழி சேரலையும் வள்ளுவர் எழுதியிருக்காரு அப்படிங்கிறத அவர் சொல்றாரு.
இல்ல இல்ல, அவரு நம்ம கணிப்பு தானே. ஆனா இன்மைன்றது எப்படி நீங்க வள்ளுவர் தப்பா, அதாவது குறை சொன்னார்னு இன்மைன்றது ரொம்ப தெளிவா சொல்றாரு.
அதனால மனைத்தக்க மாண்பினல்னு அவர் தான் சொன்னவர்.
அதாவது அதாவது பெண்மையை போற்றக்கூடியவர் தான். இன்னொன்னு, நீங்க வந்து ஒரு மனைவியிடம் அன்பாக இருப்பது தவறுனா அந்த தமிழர்களுடைய பண்பே தப்பாயிடும்.
அதே
அக வாழ்க்கை இப்ப நீங்க அகநானூறு புறநானூறு எல்லாமே தப்பாயிடும்.
ஆமா, அதாவது
அப்பனா அதான் சொல்லியிருக்க மாட்டார்ல.
ஆமா, ஆண்கள்ல தவறு செய்யறவங்க அந்த ஒரு இது மாதிரி இருக்கிறது மாதிரி பெண்கள்லையும் அப்படி இருக்காங்க.
ம். ஆ.
அதனால அந்த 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 கட்டமைப்பு இல்லாத அந்த மகளிரும் ஆடவர் போல இருக்கிற காரணத்தினால அவங்க கிட்ட நீங்க அப்படி போகக்கூடாது அப்படிங்கிறத வள்ளுவர் சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா அதை அப்படி அதனால சொல்றாரு.
ம்.
அதனால பெண் வள்ளுவர் வந்து போலித்துறவர், பெண்ணை பழிக்கின்ற போலித்துறவர் அல்ல, பெண்ணை அடிமைப்படுத்தும் வன்கணாரும் அல்ல, பெண்ணின் பெருமை பேசும் பெருந்தக்க நிலையலாம் அவர்.
ம். ம்.
அதை அந்த ஆண்ல தடித்தவர்கள், அதாவது கொஞ்சம் பேச்சு சொல்லாம கொஞ்சம் சண்டேர்னு அவங்க சொல்றாங்களா, அதே போல பெண்களிலும் சிலர் இருக்கிறார்கள், அவர்களிடம் நீங்க அடங்கி போக வேண்டாம் வேண்டாம் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்காருங்கிறத அவர் எடுத்து சொல்றார்.
ம். இல்ல இல்ல, அதாவது வள்ளுவர் அப்படி சொல்லவே இல்லைன்னு நான் சொல்றேன். ஆனா வள்ளுவருடைய அந்த வார்த்தைகள் அதை பற்றியனதாகவே இல்லை. இவங்க ஒரு பொருளை எடுத்துக்கிட்டு திருப்பி திரிச்சு திரிச்சு பேசிட்டாங்க உரையாசிரியர்கள். அதுதான் என்னுடைய கருத்தா இருக்கு. நன்றிங்கய்யா. நம்ம இந்த நிகழ்ச்சிக்கு நிறைவுக்கு வரோம்.
ஆமா.
நன்றி நன்றி. இன்னும் 7 நிமிஷம் இருக்கா? நன்றி நன்றி.